ஆமாம் அக்கா. சரி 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 ஸ்ரீதர். ஒர்க்கானா மணியண்ணா? எங்கே ஆளை காணோம். இருக்காங்களா போயிட்டாங்களா தெரியலையே. ஆமாப்பா லீவு தான். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, சூப்பர் அண்ணா. ரெஸ்ட் எடுங்க அப்போ, நல்லா ரெஸ்ட் எடுங்க. அதுக்கு தான் கிஃப்டா? ஓ, பிறந்த நாளைக்கு கிஃப்ட்டு தர, என் காசை எடுத்து எனக்கே கிஃப்ட்டு தர, அப்படி தானடா நீ? என் காசை எடுத்து எனக்கே கிஃப்ட்டு தர. Okay good night. Okay okay bro, good night bro. சிரிப்பை பற்றி அவனுக்கு ஏடா டேய், என்னடா நீ? டுவெல் தேர்ட்டி லைவ் முடிச்சிடலாம். இன்னொரு பத்து நிமிஷம் லைவ். அக்கா சொல்லு, என்ன சொல்லு? அந்த கிஃப்ட்லாம் பத்தாது. நான் தான் உன்னை சீர்தட்டு வைன்னு சொன்னா இல்லையா உனக்கு? ஐநூறுரூவாய்க்கு ஒரு கிஃப்ட்டை வச்சிருங்கிற நீ. ஆளை ஏமாத்த பார்க்குற நீ. ஏண்டா ஸ்ரீதரு? முத்துமணி மாலை ஒரு கோத்ததம்மா முத்து முத்து பாவி மனசு. எங்க மணியனாவா காணும், போயிட்டாங்களா? வீடியோ பாரு சரியா? நானாடா நான் பார்க்கணும் வீடியோவை. சரி நான் டைம் இருந்தால் பார்க்குறேன்டாப்பா. I am ரொம்ப பிஸிடாப்பா. டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக பார்க்குறேன்டா வீடியோவை. சரியா? கண்டிப்பாக பார்க்குறேன் வீடியோவை. என் வீடியோ அருமையாக இருக்கும். நீ நடிச்சு போடுறியா, இல்லை அடுத்தவங்க வீடியோ ஆட்டையை போட்டு போடுறியா? ஓன் வீடியோஸ் போடுறியாடா?
இன்னைக்கு மூன்று போட்டோவா? மூன்று போட்டியா? சரி சரி, பார்க்குறேன். பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். நீ இது பண்ணு, நீ ஒரு மெசேஜ் போடு எனக்கு. எனக்கு சேனலே நான் ஒரு சப்ஸ்கிரைபே பண்ணல, எனக்கு தெரியலை எனக்கு. இது என்ன டிவிகே தொண்டனா? ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா. டிவிக்கே போட்டேனா? என்னப்பா சொல்கிறீங்க? டிவிகே ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு போடுறீங்களா? டிவிகே ஃபார் டிஎன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணிட்டேனா? ஆ சரி, நான் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்டா பார்க்குறேன். இல்லைனா லிங்க் அனுப்பவா? நீ லிங்க் அனுப்போனா ஒன்று அனுப்போனா நான் பார்க்குறேன். பார்த்துட்டு உனக்கு ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணி விட்றேன். நான் பார்க்கல உனக்கு சேனலே, நான் பார்க்கவே இல்லை, எனக்கு டைமே இல்லை. ஆமாம், டைமே இல்லைடாப்பா. கண்டிப்பாக பார்க்குறேன், சரியா? விசிட் பண்ணுறேன். விசிட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப்பை போட்டு விடுறேன் உனக்கு சேனலுக்கு. ஓகேவா?